டெல்லியிலிருந்து வந்த ஆப்பு, நடுநடுங்கி போன எடப்பாடி பழனிசாமி, வாழ்வா சாவா போராட்டம், ஆளுமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்றார். நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், ஆனால் இந்த விஷயம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இது எவ்வளோ பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். இப்போ டெல்லியில் இந்திய தேர்தல் ஆணையமானது மாநிலங்களவை தேர்தலை அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆறு பேருடைய பதவி காலமானது முடிவடைகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் அதிமுகவுக்கு ரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர் கிடைக்கும், திமுகவுக்கு நாலு மாநிலங்களவை உறுப்பினர்கள் கிடைக்கும். திமுகவில் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் யாரு என்னான்னு தெரியாம இருக்கிறது. மற்ற மூணு பேர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. திமுக ஆளுங்கட்சியாக இருப்பதனாலும் கூட்டணிக்குள்ள எந்தவித சலசலப்பும் இல்லாத காரணத்தினாலும் மாநிலங்களவை உறுப்பினர் அடிப்படையில் கூட்டணி சேராத காரணத்தினாலும் இந்த நான்கு மாநிலங்களவை உறுப்பினரை திமுக தேர்ந்தெடுப்பது எந்தவித பிரச்சனையும் இல்லாம போக போகுது. திமுகவில் கூட்டணியுடன் சேர்ந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் தேவை. அதன்படி பார்க்கும்போது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஒற்றுமையாக இருக்கின்ற காரணத்தினால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதனால ஏற்கனவே பதவி காலியாக கூடிய எம் எம் அப்துல்லா மற்றும் திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவங்களுக்கு மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்கும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு எம்பி சீட்டு கேட்டாரு. கட்சியை நான் திமுகவுடன் இணைத்து விடுகின்றேன், திமுகவுக்காக எல்லா தொகுதியிலும் பிரச்சாரம் பண்ணுகின்றேன் அப்படின்னு kamalhaasan சொன்னாரு. நேரடி களத்துக்கு தேவையில்லை, நீங்க வெற்றி பெறுவீங்களா என்பது பற்றியே எங்களுக்கு சந்தேகமா இருக்கிறது. ஏன்னா அரசியல் களத்துல தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருக்க வேண்டும், மக்களுடன் மக்களாக இருக்கணும். ஆனா நீங்க பல நடிகைகளுடன் இருக்கிறீங்க, திரைப்படத்துல எப்போதும் நடிச்சிட்டு இருக்கீங்க, பிக் பாஸ்லயே இருக்கிறீங்க, நீங்க களத்துல இல்லை. அதனால நாங்க மாநிலங்களவை உறுப்பினர் பதவி ஒன்று தந்துடுறோம், நீங்க என்ன பண்றீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு kamalhaasan வந்தா மாற்றம் நிகழும் என்று ஏங்கி துடித்த பல இளைஞர்களும் ஆனால் பிற கட்சியில் நமக்கு இடம் இல்லையா, கமலஹாசன் இடத்துல போனோம்னா நமக்கான அதிகாரம் கிடைக்கும், நாமளும் எம்எல்ஏ ஆகலாம், நாமளும் எம்பி ஆகலாம் அப்படின்னு கமலஹாசனை தூக்கி பிடிச்ச அத்தனை பேரையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு கமலஹாசன் மட்டும் வந்து ஒரு மேலவை எம்பியை வந்து திமுக கிட்ட கேட்டு பெற்று விட்டார். அதனால திமுக கமலஹாசனுக்கு ஒரு மேலவை எம்பி பதவி கொடுக்குறாங்க. அவரு ஜூன் ரெண்டாம் தேதி வந்து மனுதாக்கல் பண்ண போறாரு. மொத்தத்தில் நான்கு பேர், அதில் மூன்று பேர் எம் எம் அப்துல்லா, வில்சன், கமலஹாசன். இன்னும் ஒரு ஆளுக்கு எம்பி பதவி தரணும் திமுக. எனக்கு தெரிந்து தென் மாவட்டங்களில் கொடுப்பாங்க என்று நினைக்கிறேன். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் கவர் பண்ணி வாக்கு வாங்கணும் இல்லையா, அதனால அந்த பக்கம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி திமுகவுக்கு சிக்கல் இல்லாமல் போச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டே ரெண்டு எம்பி சீட்டு தான் கிடைக்க போகுது. இந்த ரெண்டு எம்பி சீட்டில் பாமகவுக்கு ஒன்று கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி கொடுக்கலன்னா கூட்டணிக்கு வரமாட்டாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல காய் நகரத்தில் செஞ்சிட்டு இருக்காரு. ஒன்று, திருமாவளவன் இருந்தா என்ன, நான் திமுக கூட்டணிக்கே வரேன், எனக்கு கொடுக்கிற தொகுதியை கொடு அப்படின்னு திமுக கிட்ட பேரம் பேசிட்டே இருக்கின்றார். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்பாக எங்க கூட்டணி கொள்கை கூட்டணி, நாங்க வேற யாரையும் சேர்க்க போறதில்ல, திருமாவளவன் அவர்கள் என் தம்பி, எங்களோட தான் இருப்பாரு அப்படின்னு உறுதிப்படுத்தினவர் அன்புமணி மற்றும் டாக்டர் ராமதாஸ். இவங்க இடையே சண்டை வந்த பிறகு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் பாமகவை உள்ள சேர்க்கணும், எப்படியாவது திருமாவளவனை சமாதானப்படுத்தணும் அப்படின்ற முயற்சியில தான் இறங்கியிருக்கின்றாரு. ஏன்னா அமித்ஷா பயம். அமித்ஷா எங்கெல்லாம் காலை வைக்கிறாரோ அங்க ஆளுகின்ற கட்சிக்கு ஆப்பு. அதனால அமித்ஷா அதிமுகவுடன் வலியை வந்து மிரட்டி கூட்டணி வைத்திருப்பதனால நிச்சயமாக வெற்றி பெற்று காட்டியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார் அமித்ஷா. இவ்வளவு வலியுறுத்தி அதிமுக மிரட்டி கூட்டணி வச்சியே வெற்றி பெற்றியா அப்படின்னு அதிமுகவே நாளைக்கு கேள்வி கேட்கும். இந்தியாவுடைய ஹோம் மினிஸ்டரா இருந்துகிட்டு அரசியல் சாணிக்கர் என்று பேரெடுத்த நீ திமுக கிட்ட தோத்து தானே போயிட்ட அப்படின்னு அந்த அமித்ஷா எதிர்க்க எடப்பாடி பழனிசாமி துணிச்சலா கேள்வி கேட்பார். அதனால திமுக வீழ்த்தித்தான் ஆக வேண்டும். அதற்கு யாரெல்லாம் கூட்டணிக்கு வராங்களோ அவங்கெல்லாம் சேர்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் அமித்ஷாவும் இருக்கின்றார். அதே மாதிரி அமித்ஷாவை தோக்கடிக்கிறதுல திமுக தீவிரமா இருக்கிறது. அதெல்லாம் வர்றவங்கெல்லாம் சேர்த்துக்கணும் என்ற எண்ணத்துல திமுக இருக்குது. அதனால பாமகவை உள்ள கொண்டு வருவதற்கான முயற்சியும் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி இருக்கின்ற தருணத்துல பாமகவை திமுக கூட்டணிக்கு விட்டுடக்கூடாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாமகவுக்கு ஒரு சீட்டு கொடுத்தே ஆக வேணும். அன்புமணி ராமதாஸ் அவர்களை மேலவை எம்பியாக ஆக்கியே ஆகணும். ஆனால் கிடைப்பதோ ரெண்டு சீட்டு தான். ஆனால் அந்த ரெண்டு சீட்டே வந்து ஊசலாட்டம் தான். அதனால தான் சொன்னோம் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா போராட்டம்.
ஆளுமையை இப்போதான் எடப்பாடி பழனிசாமி நிரூபிக்கணும். ஒரு எம்பிக்கு முப்பத்தி நான்கு எம்எல்ஏ வேணும். அப்படி பார்க்கும்போது இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட அறுபத்தி மூன்று பேர் தான் இருக்கிறாங்க. மொத்தத்தில் அறுபத்தி எட்டு பேர் தேவை. அதாவது அதிமுகவுக்கு மொத்தமே வந்து அறுபத்தி ஏழு பேர் தான். அதில் நான்கு பேரை வந்து நம்ம பன்னீர்செல்வம் எடுத்து போயிட்டார். கொறடா உத்தரவு போட்டால் கூட பன்னீர்செல்வமும் அதுக்கப்புறம் வைத்திலிங்கமும் மனோஜ் பாண்டியன் அவர்களும் ஓட்டு போடுவார்களா தெரியல. ஆனால் மிரட்டி உருட்டி பாஜக கிட்ட குறமாடி ஏப்பா அந்த நான்கு எம்எல்ஏக்களும் அதிமுக ஓட்டு போட சொல்லுங்க அப்படின்னு வந்து கெஞ்சி கூத்தாடி மாநிலங்களவை தேர்தலில் அதிமுகவுக்கு சார்பாக பன்னீர் அணியில் இருக்கிறவங்க ஓட்டு போட வச்சிடலாம். ஆனால் நேற்று நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கின்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதிமுக கிட்ட நாங்கள் மேலவை எம்பி கேட்பது தொடர்பாக அமித்ஷா கிட்ட பேசுவோம், அவங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுவாங்க அப்படின்ற ரேஞ்சில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து எந்தவித பிரதிநிதித்துவமும் டெல்லியில் கிடையாது பாஜகவுக்கு. இப்போது நம்முடைய எல் முருகன்ஜி இருக்கின்றார், அவர் எந்த மாநிலத்திலிருந்து எம்பி ஆயிருக்கார் பாருங்க. நம்முடைய நிர்மலா சீதாராமன் அம்மா இருக்காங்க, அவங்க எந்த மாநிலத்திலிருந்து எம்பி ஆயிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி நம்முடைய சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இருக்கின்றாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் எந்த மாநிலத்திலிருந்து எம்பி ஆயிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து மூன்று எம்பிக்களுக்கு மேலானவர்கள் டெல்லியில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படலை. அதனால நெருங்கி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஒரு பிரதிநிதித்துவம், அதை வலியுறுத்தி ஏப்பா பாஜக ஓட்டு போட்டிங்கன்னா கீழ்த்தட்டில் இருக்கிறவங்க கூட அதிகாரம் பெறலாமா, பற்றியா அதிமுக கிட்ட இருந்து நாங்கள் எம்பியை வாங்கி எளியவர்களுக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பதவி ஆசையை காட்டி பல பேரை பாஜகக்குள்ளே கொண்டு வரணும். அதனால் தமிழ்நாட்டிலையும் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பதனால டெல்லியில் இருக்கிறவங்க பேசுவாங்க, அதிமுக கிட்ட இருந்து ஒரு எம்பி பதவியை பெறுவதற்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த பலத்தில் ரெண்டு எம்பியை பெற முடியாது, கூட்டணி கட்சிகள் வாக்களிக்க வேண்டும். அப்படி இல்லையா நம்ம பன்னீர்செல்வமாவது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வாக்களிக்க வேண்டும் அவங்க டீமாவது. அப்படி இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ தேவைப்படுகிறது. அந்த ஒரு எம்எல்ஏ பாமக கிட்ட இருந்து ஒரு சீட்டு கொடுத்தா அவங்க ஓட்டு போட்டுருவாங்க, அஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அப்படி இல்லையா பாஜக இடத்துல அந்த எம்எல்ஏக்கள் நான்கு பேர் இருக்கிறாங்க, அவங்களாவது ஓட்டு போடணும். எப்படி இருந்தாலும் சரி ரெண்டு கூட்டணி கட்சிகள் அதிமுகவை ஆதரிக்க வேண்டும். ஆனால் ஆதரிப்பாங்களா அப்படின்றது சந்தேகமாக இருக்குது. கிடைக்கிறது ரெண்டு இடங்கள் தான், ரெண்டுத்தையும் கூட்டணி கட்சிகளுக்கே விட்டு கொடுக்க முடியுமா? ஒன்று பாமகவுக்கு, ஒன்று பாஜகவுக்கு. அப்புறம் தேமுதிக உள்ளே கொண்டு வரணுமே. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக பாஜக கூட்டணிக்கு தான் போகணும் அப்படின்னு அடம்பிடிச்சது. அங்கே போய் என்ன பண்ண போறீங்க? அதிமுக கூட வந்தீங்கன்னா கூட ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கலாம். ஏன்னா நீங்கள் இடைத்தேர்தலாம் நின்னீங்க, ஆனால் பெருசாக எதுவும் சோபிக்கல. இப்போது தேமுதிகவுக்கு எவ்வளோ வாக்கு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு சட்டமன்ற தேர்தலை நிரூபித்து ஆகணும், அதுக்காக எங்களா கூட வந்ததான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசி தேமுதிகவை மட்டும் பாஜக கூட்டணிக்கு போகாமல் அதிமுக கூட்டணியில் சேர்த்தார். அந்த தருணத்தில் வாய்மொழி உத்தரவாக நம்முடைய எல் சுதீஷ் அவர்களுக்கு பிரேமலதா அவருடைய தம்பிக்கு மேலவை எம்பி பதவி தரோம் அப்படின்னு வாய்மொழி வழியாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி பல இடத்துல வாயை விட்டு சிக்கியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ வருகின்றது ரெண்டே ரெண்டு எம்பி சீட்டு பாமகவுக்கு கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா திமுகவுக்கு போயிடுவாங்க அவங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக அவங்க சீட்டு கொடுக்கலன்னா நிச்சயமாக நம்முடைய விஜய் இடத்துல போய் சேர்ந்துருவாங்க. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் சீட்டு கொடுத்தா பாஜக கூட்டணி, இல்லைன்னா விஜயுடன் அவர் தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார். ஏன்னா நமக்கான வாக்கு எவ்வளோ இருக்கிறது அப்படின்றத விஜயோட சேர்ந்தே நிரூபிச்சிருவோம் அப்படின்றதுக்காக புதிய கூட்டணியை நோக்கி அவர் போறாரு. அவங்க என்டிஏ கூட்டணியில் இருக்காங்களா இல்லை என்ற விஷயத்தை பாமக சொல்லவே இல்லை. இது நாள் வரைக்கும் நம்ம பாஜக இருக்கிறவங்க தான் பாமக என்டிஏ கூட்டணியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் என்டிஏ கூட்டணியில் தான் பாமக இருக்குது கண்டி அதிமுக கூட்டணியில் இல்லை. அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு ரெண்டு எம்பியும் விட்டு கொடுக்க போறாரா, இல்லை கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு இந்த ரெண்டு எம்பி சீட்டும் அந்த கூட்டணி கட்சிக்கு கொடுத்தாலும் பிரச்சனை, இந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தாலும் பிரச்சனை, அதனால் நாங்களே ரெண்டு தொகுதியும் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்ல போறாரா, இல்லை தேமுதிக போகிறதுக்கு இடம் இல்லை, திமுகவுக்கு போக மாட்டாங்க, விஜய்கிட்ட தான் போனால் போனோம், ஆனால் விஜயை ஏற்றுக்கிட்டு போவாங்களா அப்படின்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் அதிமுக கூட்டணிக்கு தான் தேமுதிக வந்தாகணும். அதனால் தேமுதிகவுக்கு கொடுக்காம பாமகவுக்கு மட்டும் கொடுத்துட்டு ஒரு சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி முடிவு செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அந்த ஒரு சீட்டை எந்த மண்டலத்துக்காக கொடுப்பாரு? கிழக்கு மண்டலத்துக்கா, இல்லை தெற்கு மண்டலத்துக்கா, இல்லை மேற்கு மண்டலத்துக்கா, இல்லை வடக்கு மண்டலத்துக்கா? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தெற்கு மற்றும் மேற்கு மண்டலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பன்னீர்செல்வம் கூட இருந்ததுனால என்னவோ தெரியல, தெற்கு மற்றும் மேற்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி தன் தலைமையில் தேர்தலை சந்தித்து நல்ல இடங்களை பெற்றிருக்கின்றார். ஆனால் வடக்கு மண்டலம் என்று சொல்லுகின்ற சென்னையிலும் சரி, கிழக்கு மண்டலம் என்று சொல்லுகின்ற கடலூர், பெரம்பலூர், விழுப்புரம் அந்த பகுதியில் கோட்டை விட்டார். ஸோ இப்போ கிடைக்கின்ற எம்பி பதவியை கிழக்கு மண்டலம் கொடுப்பாரா, வடக்கு மண்டலம் என்று சென்னை பகுதி கொடுப்பாரா, யாருக்கு கொடுப்பாரு? ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்குதலே யார் மூலம் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது சி விஜயபாஸ்கர், அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய எம்ஆர் விஜயபாஸ்கர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எப்போதும் எடப்பாடி பழனிசாமியுடைய மவுத் பீஸாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவருக்கோ இல்லை அவங்க மகனுக்கோ ஒரு சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வர நெருக்கடி கொடுக்குறார். மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கட்சியில் இப்போதே போட்டிகள், கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்தா கூட்டணி, இல்லைன்னா விஜயுடன் அப்படின்ற ஒரு பிரச்சனை. அதெல்லாம் தாண்டி அதிமுக வந்து ரெண்டு சீட்டை கைப்பற்ற வேண்டும் என்றால் எம்எல்ஏக்கள் பற்றாக்குறை. எந்த கூட்டணி கட்சியை சமாதானப்படுத்துறது? இல்லை பன்னீர்செல்வத்தையே சமாதானப்படுத்துறதா, இல்லை பாஜகவை சமாதானப்படுத்துறதா? ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்புன்னா ஆப்பு டெல்லியிலிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நேற்று வந்து சேர்ந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி நேற்றிலிருந்தே பதட்டமாக இருக்கின்றார். ஏன்னா இந்த ரெண்டு எம்பி சீட்டை வச்சு தான் ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் காய் நகர்த்தல் செய்ய போகுது. எப்படி அரசியல் ஆளுமை காரணமாக கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்த போறாரு, வேற கூட்டணிக்கு போகாம எப்படி தடுத்து நிறுத்த போறாரு, எந்த மாதிரியான சாமர்த்தியத்தை வெளிப்படுத்த போறாரு? பாஜக வேற மாநிலங்களவை எம்பி சீட்டை கேட்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட என்ன பேச போறாங்கன்னு தெரியல. பாஜகவை சமாதானப்படுத்திடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சேன், ஆனால் நீங்கள் வந்தே ஆகணும்னு சொன்னீங்க, இப்போ கூட்டணிக்கு வந்தாச்சு, எம்பி சீட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி போடலாம். ஆனால் தேமுதிக, பாமக, அப்புறம் கட்சிக்காரங்க, இதுவே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எம்பியை தேர்ந்தெடுப்பதற்கு எம்எல்ஏக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று திரட்ட வேண்டும். சப்போஸ் ஒருவேளை பாமக திமுகவுடன் சேர்ந்தா அதே மாதிரி தான் பன்னீர்செல்வத்தினுடைய நாலு எம்எல்ஏக்கள் திமுகவுடன் சேர்ந்தாங்கன்னா மறைமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி தனக்கு கிடைத்த ரெண்டு எம்பிகளை கைப்பற்றவே முடியாது, சோலி முடிஞ்சது. அதனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ நடுநடுங்கி போயிருக்கின்றார். எப்படியாவது இந்த ரெண்டு எம்பியை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பங்கிட்டு கொடுத்து கூட்டணிக்குள்ளேயும் சலசலப்பு இல்லாமல் கட்சிக்குள்ளேயும் சலசலப்பு இல்லாமல் பிரச்சனையை தீர்த்தணுமே அப்படின்னு யோசித்து கொண்டு இருக்கின்றார். தனக்கு இருக்கின்ற அரசியல் ஆளுமையை சசிகலா இடத்துல, பன்னீர் இடத்துல, டிடிவி தினகரன் இடத்துல காட்டின எடப்பாடி பழனிசாமி இப்போ இந்த மாநிலங்களவை எம்பி பதவிகளை சரியா பங்கிட்டு கொடுத்து எந்தவித சலசலப்பும் இல்லாம திமுகக்கு எதிராக ஒரு பெரிய மெகா கூட்டணியை உருவாக்குறாரா என்று பார்க்கலாம். ஏன்னா ஜூன் பத்தொம்போதுலேயே தெரிஞ்சிடும் யார் யாரு யார் கூட இருக்க போறாங்கன்னு சொல்லிவிட்டு. இந்த மாநிலங்களவை எம்பி ரெண்டு சீட் என்பது தான் கூட்டணியை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை எடப்பாடி பழனிசாமி எப்படி பயன்படுத்த போறார் என்ற விஷயத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.